பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மும்பை மாநகராட்சி தேர்தல் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அங்கே வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்காக ஆதரவு திரட்ட போனார் நம்ம அண்ணாமலை. போன இடத்துல ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டை தூக்கி போட்டுவிட்டு வந்து விட்டார். இப்பொழுது மும்பை மாநகரமே பற்றி எரிகின்ற அளவில் அரசியல் ரீதியாக எதிரெதிர் துருவங்களில் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கின்ற ஷிண்டே கூட தாம் தூம்னு வீதியில வந்து குதிக்கிற அளவிற்கு என்ன பேசினார், ஏன் பேசினார் அண்ணாமலை? காரியவாதி, ராஜதந்திரி, அதாவது அத்தனை கண்டத்தையும் ஆள பிறந்தவர், அந்த அளவுக்கு மதியுகி. ஏன் அப்படி பேசினார், எதற்காக பேசினார், அது என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஒருபடி மேலாக ராஜ் தாக்கரே, நவநிர்மான் சேனாவுடைய ராஜ் தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரேயுடைய அவர் பேசியிருப்பது நீ உள்ள வந்தா காலை வெட்டுவோம்ட்டார். இன்னும் மிக மோசமாக பேசியிருக்கிறார். அந்த அளவிற்கு அண்ணாமலை பேசியதும் அந்த அளவிற்கு பேசியிருக்கிறார். அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு மும்பை வந்து மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் இல்லை, இது சர்வதேச நகரம்னு சொன்னால் விடுவாங்களா? இது சர்வதேச நகரம், மகாராஷ்டிராவிற்கு இது சொந்தமில்லை என்றவுடன் மண்ணின் மைந்தர்களான மராட்டியர்கள் கொதித்து விட்டார்கள். மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்திட்டாங்க. எல்லாருமே பேசியிருக்கிறார்கள். அண்ணாமலை இங்கே வந்துட்டார். இங்கே வந்து நான் வர்றேன், என் காலை வெட்ட முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்லி சென்னையிலே பிரஸ் மீட் குடித்து மீண்டும் எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றி இருக்கிறார் அண்ணாமலை. மலை நன்றாக எரியட்டும் என்று விசிறிவிட்டிருக்கிறார். இது அமித்ஷா போன்றவர்களை கடுப்பாக்கி இருக்கிறது. எனவே போட்டி கடுமையாக இருக்கின்ற சூழ்நிலையில் அண்ணாமலை போய் இந்த விஷயத்தை பேச அவர்கள் முழுவதுமே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி தான் இப்படி பேச சொல்லி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு இல்லாமல், அமித்ஷாவுடைய ஆசி இல்லாமல் இப்படி பேசவில்லை அண்ணாமலை. குறிப்பாக இங்கே இருக்கிற குஜராத்திகள், பீகாரிகள், யூபிக்காரர்கள், பிற மாநிலத்தவர்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக இரட்டை வேடம் போடுகிறது அண்ணா பாஜக என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். இது அவர்களுக்கு பாசிட்டிவாகவே வருது. சரி, அண்ணாமலைக்கு உயிருக்கு ஆபத்துனா ஆமாம், சொல்ல முடியாது. ஏன்னா பாம்பேயில் இருக்கிற அரசியல்வாதிகளில் பெரும்பாலானவர்கள் மாஃபியாக்கள், ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள். அவர்கள் எல்லோருமே வசதிக்காக ஒன்று சிவசேனாவில் இருப்பார்கள் அல்லது பாஜகவில் இருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய தொழிலுக்கு வசதி. எல்லார் வீட்லேயுமே AK-47 இருக்கும், அதிநவீன வீப்பன்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம ஊரில் மாதிரி ஓட ஓட விட்டு விரட்டுறது, ரத்தம் வடிய வடிய ரவுடிகள் விரட்டி வெட்டி கொலையெல்லாம் கிடையாது. சைலண்டாக வந்து போட்டு போயிடுவான், ஸ்னிப்பர் ஷாட் அடிப்பான்.
அப்படித்தான் மும்பை வாழ்க்கை. அங்கே மாஃபியாக்கள் வைத்தது தான் சட்டம். அவர்கள் கையிலே தான் மும்பை இருக்கிறது. அவர்கள் தான் அரசியல்வாதிகள், அவர்கள் தான் மாஃபியாக்கள், எல்லாமே அவங்க தான். அங்கே போய் இப்போ ஜெயிக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கிற பிஜேபிக்காரன் தோத்தான்னா எப்படி இருக்கும்? தோக்குற அளவுக்கு வந்தான்னா எப்படி இருக்கும்? காட்டுத்தனமாக சிந்தித்தான் என்றால் என்ன ஆகும்? ஆகவே தான் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னேன். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அண்ணாமலை அவர்களை. எக்கு தப்பாக பேசிவிட்டு வந்து விட்டீர்கள். அண்ணாமலை ஏன் இந்த வார்த்தையை பேசினார், எதற்காக இதை பேசினார் என்று நாம் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இவர் வந்து விவரம் இல்லாமல் எல்லாம் பேச மாட்டார், போகிற போக்குல எல்லாம் பேசிட்டு போக மாட்டார். தமிழக நிலையை அனுசரித்துத்தான் இவர் பேசியிருக்கிறார் என்றால் இது எந்த அளவுக்கு விளைவுகளை உண்டாக்கும் என்று, மும்பையிலே உண்டாக்கும் என்று அவருக்கு தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என்று தெரியாதா? உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே எல்லாரையும் ஒன்று சேர்க்கும் என்று தெரியாதா? ஷிண்டே இந்த பக்கம் வருவாருன்னு தெரியாதா? அவர் இந்த அளவுக்கு இப்போ பட்னாவிஸ் தனிமரமாக நின்று போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கு பிஜேபி முதல்வர். ஆகவே இப்போ என்ன நிலை, எதற்காக அண்ணாமலை இப்படி பேசினார் என்று நாம் பார்த்தால், தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. எந்த சிரமமும் இல்லாமல் எடப்பாடி கொடுக்கிற தொகுதிகளை வாங்கிக் கொள்கிற சூழ்நிலையில் வந்துவிட்டது. அடுத்ததாக அன்புமணி ராமதாஸை கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. இங்கே தான் சிக்கல் ஆரம்பிக்குது. இவரை நம்பி இருக்கின்ற டிடிவி தினகரன் உள்ளிட்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லோருமே என்ன தலைவரே உங்களை நம்பி நாங்கள் எடப்பாடியை பகச்சிக்கிட்டு வந்துட்டோம், எடப்பாடி முதல்வராகக்கூடாது, அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்லியிருக்கலாம். ஒரு கூட்டணி அவசியம் என்று அண்ணாமலை யோசிக்கிறார், நினைக்கிறார், விரும்புகிறார், நம்புகிறார். அதற்கு எடப்பாடி ஒரு தொந்தரவாக இருக்கிறார். அதிமுகவில் எடப்பாடி இருக்கிற வரை அதிமுகவை உடைக்கவே முடியாது, பீஸ் பீஸா போட முடியாது. ஆக இவ்வளவு தூரம் நாம் பாடுபட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கி பெரிய அளவில் கொண்டாந்து வச்சா கடைசியாக காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போன கதையாக நயினார் நாகேந்திரன் வந்து அங்கே உட்கார்ந்துக்கிட்டார். அப்படி வெற்றி பெற்றால் அதன் முழு கிரெடிட்டும் நயினார் நாகேந்திரனுக்கு போய்விடும், தான் செல்லா காசாக போய்விடுவோம் என்று அண்ணாமலையினுடைய கணக்கு. ஆகவே அண்ணாமலை என்ன செய்கிறார், இப்படி ஒரு வெடிகுண்டை தூக்கி போடுறார். என்ன ஆகும் இப்பொழுது? மும்பையில் வெற்றி பெற வேண்டும் என்றால், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் அண்ணாமலையை பலிபீடத்தில் வைத்து காவு கொடுக்க வேண்டும், அதாவது கட்சியை விட்டு தூக்க வேண்டும். இந்த முடிவுக்குத்தான் கடைசியாக வருவார்கள் அமித்ஷா போன்றவர்கள். இவர் மேல் நடவடிக்கை எடுத்துனா கட்சியை விட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கோங்கிறதெல்லாம் இங்கே வேலைக்காகாது. அண்ணாமலையை நேரடியாக கட்சியை விட்டு தூக்கினால்தான் மும்பையில் வெல்ல முடியும் என்ற ஒரு நெருக்கடி வந்தால் அதையும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அண்ணாமலையை கட்சியை விட்டு கட்டம் கட்டி தூக்கி விடுவார்கள். ரொம்ப வசதியாக போச்சு. உடனடியாக மறுவேளை ஒரு தனி கட்சியை ஆரம்பிப்பார் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். தனி கட்சியை ஆரம்பித்தால் உடனடியாக இருக்கவே இருக்கார் டிடிவி, மற்ற ஜாதி சங்கங்கள் அவங்க இவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டணி, ஒரு தோற்றத்தை உருவாக்குறார் அண்ணாமலை. அப்போ இது என்னாகும்?
இவர் ஏற்கனவே லண்டனிலும் அங்கே இங்கேயும் முதலீடு செய்து வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற பணம் டிடிவியினுடைய பணம், இவர்களுடைய பண வரவு செலவு செல்வாக்கு இதெல்லாம் ஒன்று சேரும் பொழுது ஒன்று அதிமுக பாஜக கூட்டணியை பலகீனப்படுத்தி விடலாம் என்று நம்புகிறார் அண்ணாமலை. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. பாஜகவை இந்த அளவிற்கு ஓரளவு ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்ததே அண்ணாமலை தான். ஆக எல்லா தொகுதிகளிலும் பெரும்பாலான தொகுதி, அப்படி அண்ணாமலை ஒரு தனிக்கட்சி கண்டால் கிட்டத்தட்ட 234 தொகுதிகளில் 100 தொகுதிக்கு மேல் அவர் ஆட்களை நிப்பாட்டுவார். பாரதி தமிழக பாஜக அல்லது ஏதோ ஒரு பேரில் இது பண்ணி அவர் அங்கே அத்தனை தொகுதிகளிலும் ஆட்கள் போட்டால் என்ன ஆகும்? திமுகவுக்கு வேலை சுலபமாகிவிடும். அதிமுகவுடைய தோல்வி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிடும். இப்பொழுதே உறுதி செய்யப்பட்டு விட்டது போல்தான் இருக்கிறது. ஆகவே அதிமுகவுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டுவிடும் என்பதால் தன்னை எப்படியாவது பாஜகவில் இருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அவர்களே நம்மை நீக்கிவிட்டால், பாஜக மேலிடமே நீக்கிவிட்டால் இனி நம்ம கட்சி ஆரம்பித்தா நம்ம பணம் செலவு பண்ணுறது, அது நம்ம பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதையெல்லாம் அவங்க கேட்க முடியாது, கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டத்தை போட்டுத்தான் அண்ணாமலை இப்படி ஒரு பேச்சை பேசிவிட்டு வெடிகுண்டை போட்டுவிட்டு வந்திருக்கிறார் என்பதுதான் நம்முடைய ஒரு அனுமானம். இல்லைன்னா இப்படி இது ஒரு பிடிக்காத பேச்சு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடத்தை சங்கடப்படுத்துகின்ற பேச்சு. லோக்கல் பாஜக, மகாராஷ்டிராவில் இருக்கின்ற பாஜகவை மிகப்பெரிய தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்குகின்ற பேச்சு. இவரை யார் யா வர சொன்னதுன்னு அவன் கேட்கிறான். தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்குகிற பேச்சு, மேலிடத்தை வெறுப்புக்குள்ளாக்குற பேச்சு. இந்த பேச்சை போய் இவர் பேசிவிட்டு வந்தால் இதற்கு அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அமித்ஷாவோ மோடியோ இதெல்லாம் மிகப்பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு மகாராஷ்டிராவில். நாம் நினைக்கிற அளவில் இல்லை, பெரிய விஷயமா பெரிய அளவில் போயிடுச்சு. ஆக இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் அண்ணாமலையை பலி கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. கட்சியிலிருந்து கட்டம் கட்டினால் தான் தப்பிக்க முடியும் என்ற நிலையில் அவங்க வந்துட்டாங்க. ஆகவே ஏதாவது ஒரு நடவடிக்கையை 2-1 நாட்களிலே அவர்கள் எடுப்பார்கள். ஏன்னா ரொம்ப அந்த மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுவதுதான் மிகப்பெரிய ஒரு மான பிரச்சனை. இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எப்படியாவது மாநகராட்சியில், மும்பை மாநகராட்சியில் சிவசேனா வலுவாக இருக்கு. மும்பை மற்றும் தானே, புனே 3 மாநகராட்சியும் கைப்பற்றிவிட்டால் அதன் பிறகு மகாராஷ்டிராவில் நிச்சயம் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துடலாம்ங்கிறது ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரேயுடைய எண்ணம். கடுமையாக பல பரீட்சை செய்கிறார்கள். இந்த நேரத்தில் அண்ணன் அண்ணாமலை போய் அல்வா சாப்பிடுவது போல, அவர்களுக்கு வெறும் வாயை மென்று கொண்டிருந்தவர்களுக்கு அவல் அல்ல அல்வா கிடைத்தது போல் ஆகிவிட்டது ராஜ் தாக்கரே போன்றவர்களுக்கு, உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, விட்டேனா பார் உன்னை என்று அப்படியே பொங்கி எழுந்துட்டாங்க ரெண்டு பேரும். பொங்கி எழுந்து ராஜ் தாக்கரே ஒரு பக்கம் பேச, உத்தவ் தாக்கரே, அவருடைய பையன் ஆதித்ய தாக்கரே, எல்லாருமே சஞ்சய் ராவத்லேருந்து கடுமையாக பேசியிருக்கிறார்கள் அண்ணாமலையை. அதே போல் சரத்பவாருடைய அவங்க அந்த சுப்ரியா சுலே, அவருடைய மகள் சுப்ரியா சுலே, அப்புறம் அவங்க சித்தப்பாவோட ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒன்று சேர்ந்து அவங்க பூனேலாம் அவங்க தனியாக நிற்கிறாங்க. ஆக நாலாறு கோலமாக இருக்கிறது. ஷிண்டே வேற பாரதிய ஜனதா கட்சியோடு முறுக்கி கொண்டு வந்து எப்படி பேசலாம்னு சொல்லி ஷிண்டே, துணை முதல்வர் ஷிண்டே வந்து அவர் தாம் தூம்னு குதிக்கிறாரு இதில். ஆகவே அண்ணாமலை அவர்கள் இதை திட்டமிட்டு தான் இந்த வெடிகுண்டை வீசி இருக்கிறார் என்பது நம்முடைய எண்ணம். அநேகமாக கட்டம் கட்டப்பட்டு கட்சியிலிருந்து தூக்கப்படுவார் என்பதுதான் நம்முடைய உறுதியான நம்பிக்கை. அதற்காகத்தான் இவர் இப்படி பேசியிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று இன்னும் இரண்டொரு நாட்களில் தெரியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.